என்ன சொல்லியிருந்தார்?
ஓகே, சத்தமாக.
லக்ஷ்மி சவுக்கடியிலிருந்து லக்ஷ்மி சவுக்கடியிலிருந்து வராங்க. இந்த இடது பக்கம் அப்படியே பாம்பு ஊறுற மாதிரி.
பாசம்.
எவ்வளோ காலம் இது?
இது இப்போ ஒரு 10-15 வருஷம்.
10-15 வருஷம்.
இந்த இடுப்பு இந்த முதுவெல்லாம் குத்தும் பாருங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், உனக்கு ஆணையிடுகிறேன்.
இயேசுவின் நாமம்,
வெளியவா, வெளியவா, வெளியேறு. இயேசுவின் நாமத்தில் உனக்கு ஆணையிடுகிறேன்.
கட்டுப்பாடுகளை அழிக்கிறோம்.
சரத்தை விட்டு வெளியவா.
முகத்தை நாங்கள் முறிக்கிறோம்.
சரத்தை கட்டி வைத்திருக்கிற ஆவியே வெளியவா, வெளியேறு.
ஆவியை இந்த மகளை விட்டு வெளியே. நீ இருப்பதில்லை, நீ இருப்பதில்லை, நீ இருப்பதில்லை.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. நீண்ட காலமாக 10-15 வருஷங்கள் இவள் சரத்தை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, இப்பொழுதே உனக்கு ஆணையிடுகிறேன்.
இந்த மகளுடைய சரத்தை விட்டு வெளியேறு. இப்பொழுது அவளுக்கும் இயேசுவின்
உன் கட்டுகளை அவிழ்க்கிறேன். சரீரத்தின் அவயவங்களுக்குள்ளே நீ உலாவ முடியாது, நீ ஊற முடியாது.
முடியாது, ஊற முடியாது.
சர்ப்பத்தின் ஆவியே, பழைய பாம்பே, உன் கிரியைகள் அழிகிறது.
வெளியே வா, அழிகிறது.
இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன்.
ஆணையிடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால்.
Break this yoke right now.
வெளியேறு.
I break this yoke right now.
வல்லமைகளை முறிக்கிறோம்
இப்பொழுதே இந்த கட்டை அவிழ்க்கிறேன்.
இயேசு.
இந்த நுகம் முறிகிறது, இந்த நுகம் முறிகிறது.
ஆமென், ஆமென்.
பொல்லாத சாத்தானே, இனிமேல் இந்த சரத்தில் நீ ஊற முடியாது.
நீ இருக்க முடியாது, முடியாது இயேசுவின் நாமத்தில் தெளிக்கிறோம்.
இனிமேல் இந்த இருளின் ஆவிகளுக்கும் இவளை அலைக்கழிக்கிற வேதனைப்படுத்துகிற ஆவிகளுக்கும் இவருக்கு இனிமேல் சம்பந்தம் இல்லை, உறவு இல்லை, உடன்படிக்கை இல்லை.
சம்பந்தம் இல்லை, இல்லை, இல்லை. இயேசு முறைக்கிறோம்.
எல்லாம் முறிக்கிறோம். இப்பொழுதே உனக்கு ஆணையிடுகிறேன். பொல்லாத ஆவியே, இவளுக்குள்ளே இருக்க முடியாது. உன் காலம் முடிந்தது, உன் காலம் முடிந்தது. இனிமேல் இருக்க முடியாது, இந்த சரத்தில் இருக்க முடியாது.
வெளியே வா, வெளியே வா.
உன் கிரியைகள் முழுவதும் அழிகிறது இயேசுவின் நாமத்திலே.
அழிந்தது நம்முடைய சரீரம். ஊறுகிற தன்மை நீங்கி போனது. வெளியே இயேசுவின் நாமம்.
உன்னுடைய எல்லா கிரியையும் முறிகிறது. I break this yoke now.
Jesus.
I break this yoke now. போ, இருக்கையில் போ.
15 வருஷம் முறிந்து போகுது.
உன் கட்டுகள் முறிந்தது, உன் கட்டுகள் முறிந்தது, உன் கட்டு முறிந்தது, உன் கட்டு முறிந்தது, உன் கட்டு முறிந்தது.
ஆமென். இயேசுவின் நாமத்தால் வெளியேறு, வெளியேறு.
இந்த சரீரத்தின் ஒவ்வொரு அவயவத்தையும் விடுவிக்கிறேன்.
விடுவிக்கிறோம் இயேசுவின் நாமம்.
எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே சொந்தம்.
சொந்தம். ஆமென்.
பாருங்க, இப்போ இருக்காண்டு நல்ல இல்லை, அது இல்லை, போயிட்டு.
நல்லா இருக்கு கொஞ்சம். இல்லை. ஆமாம்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரி.